My Fashion Work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இன்னைக்கு வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு மேடம் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதாவது சார், நான் ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு தான் வந்து அளவு எடுத்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறேன். நான் வந்து கட் பண்ணி தைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா துணியே வரமாட்டேங்குது சார். நான் என்ன தவறு செய்கிறேன்னே எனக்கு தெரியல. அதனால் அளவு ப்ளவுஸில் வந்து எப்படி சரியாக அளவு எடுக்கிறது அப்படின்றத கொஞ்சம் தெளிவாக வந்து சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிகினர்ஸுக்கு வந்து அது அளவு ப்ளவுஸ் வச்சு ப்ளவுஸ் தைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இப்போது நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு அளவு ப்ளவுஸில் எப்படி வந்து அளவு எடுக்கணும்னு நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கிறேன். அதாவது நான் அளவு எடுக்கிற மெத்தேடு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட பேக் சைடில் கழுத்து எங்கே முடியுதோ அந்த இடத்துல தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செஸ்ட் அளவு வந்து எடுப்பேன். ஒரு முதல்ல ஒரு அளவு ப்ளவுஸ் வந்தால் என்னென்னலாம் செக் பண்ணணும் அப்படின்றத முதல்ல நான் வந்து சொல்லிடுறேன். ஒரு அளவு ப்ளவுஸ் வந்துச்சுன்னா சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 1.5 இன்ச்சு வந்து துணி வந்து எக்ஸ்ட்ரா இருக்கா அப்படின்றத நாம் வந்து நோட் பண்ணிக்கணும். ரெண்டு பக்கமும் இந்த தையல் போட்டுங்கிறதுக்கு மேலே 1.5 இன்ச்சு வந்து சைடில் எக்ஸ்ட்ரா இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அப்படி இல்லை சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு தான் கீது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு பக்கமும் அரை இன்ச்சு கீதுன்னா அப்போ ரெண்டு பக்கமும் சேர்ந்து அதுக்கு மேலே நம்ம ஒவ்வொரு இன்ச்சு வந்து கூட்டணும். அதாவது இன்னும் 2 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வைக்கணும். ஃபுல் அளவில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணும்போது இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் தான் நம்ம வந்து அளவு எடுப்போம். அப்போ சைடில் அரை இன்ச்சு தான் வந்து எக்ஸ்ட்ரா துணி இருக்குன்னா இப்போ இந்த பக்கம் 1 இன்ச்சு சேர்த்தணும், இந்த பக்கம் 1 இன்ச்சு சேர்த்தணும். அப்போ மொத்த டோட்டல் அளவு இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 22 இன்ச்சு இருக்குது செஸ்ட் அளவு. அதாவது பேக் சைடு வந்து அவங்க கட் பண்ணி தைச்சிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் 1.5 இன்ச்சு நமக்கு வந்து இருக்குது. இப்போது இதில் சைடில் ஒரு அரை இன்ச்சு தான் நமக்கு வந்து துணி இருக்குது அப்படின்னா இப்போ நம்ம என்ன பண்ணணும், 22ன்னா இந்த பக்கம் 1 இன்ச்சு இந்த பக்கம் 1 இன்ச்சு வந்துன்னா 24 இன்ச்சு வச்சு கட் பண்ணால் மட்டும்தான் சைடில் நமக்கு 1.5 இன்ச்சு துணி வந்து எக்ஸ்ட்ரா வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணுறதுக்கு முன்னே பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒன்றா வைக்கும்போது கரெக்டாக அந்த ஷோல்டர் ஜாயிண்ட் கரெக்டாக வருதான்னு பாருங்கள். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நேர் கட்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேலே ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். ஆனால் கிராஸ் கட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்ட்ரு பேக் சைடு தான் இறங்கி நிற்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு கீழே இறங்கி தான் நிற்கும். அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அளவு ப்ளவுஸ் வந்து வரும். அதை ஒரு முறை வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த மாதிரி கம்மி ஜாஸ்தி வந்து வரும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா பேக் சைடுனுடைய உயரத்தை மார்க் பண்ணி கட் பண்ணுவீங்க. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் தள்ளிக்கிறதுனால மிச்சமாக வரும். நீங்கள் பேக் சைடுக்கே வச்சு ஃப்ரண்ட்டு நீங்கள் கட் பண்ணி தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சி போயிடும். அதாவது செஸ்ட் அளவு சைடில் எக்ஸ்ட்ரா துணி இல்லைன்னா எக்ஸ்ட்ரா துணி வந்து நம்ம வந்து சேர்த்து வைக்கணும், இல்லைன்னா எக்ஸ்ட்ரா துணி வராது. அதே மாதிரி ப்ளவுஸ்னுடைய உயரம் இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் கரெக்டாக இல்லாமல் முன்னாடி இறங்கியிருக்கா பின்னாடி இறங்கியிருக்கா அப்படின்றத ஒரு முறை செக் பண்ணி பார்த்துட்டு இதை ரெண்டுத்தையும் ஈவனாக வச்சு இது எங்கே நமக்கு வருதோ அதை தான் நம்ம வந்து இப்படி உயரமாக மார்க் பண்ணணும் ஒழிய நீங்கள் பேக் சைடு கீழ் பக்கம் ஷோல்டர் இறங்கி இருந்து நீங்கள் பேக் சைடு மட்டும் இந்த ஜாயிண்ட் பிடிச்சி வச்சிங்கன்னா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அளவு வந்து உயரம் வந்து குறைஞ்சிடும். அடுத்து வந்து நம்ம பார்க்க வேண்டியது இந்த ப்ளவுஸை வந்து நம்ம வந்து ரெண்டாக மடித்து போடும்போது சென்டரில் நமக்கு எவ்வளோ கேப் இருக்குது அப்படின்றத நாம் வந்து பார்க்கணும். ஏன்னா ஒரு சிலர் தைக்கிற ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ரெண்டும் ஒன்று மேலே ஒன்று வந்து சரியாக வந்து உக்காரும். ஒரு சிலர் தைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேப் இருக்கும், ஒரு 1.5 இன்ச்சு கேப் இருக்கும். ஒரு சிலர் தைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப் சென்டர் கேப் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக 2, 2.5 இன்ச்சு வரைக்கும் அவங்களுக்கு வந்து போகும். அதாவது கப்லூஸுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரண்ட் கப்லூஸ் வந்து அதிகமாக வேணும்னா ஃப்ரண்ட் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுருப்பாங்க. ஃப்ரண்ட் கப்லூஸ் வந்து கம்மியாக இருந்தால் போதும்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தள்ளி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நம்ம வந்து ஃபஸ்ட்லேயே வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி கிட்ட இருக்கிறதுக்கும் தள்ளி இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது இது ரெண்டும் ஒன்றா இருந்துச்சுன்னா, இப்படி மடித்து போடும்போது இது ரெண்டும் ஒன்றா இருந்துச்சுன்னா நல்லா ஞாபகம் வச்சுங்க, பேக் சைடினுடைய செஸ்ட் அளவும் ஃப்ரண்ட்டு செஸ்ட் அளவும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் ஒரே அளவுக்கு வச்சுருக்கிறாங்க. இந்த செஸ்ட் அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அளவுக்கு இருக்கும். இடுப்பளவும் பார்த்தீங்கன்னா பேக் சைடு என்ன இருக்குதோ அதில் பாதி வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இருக்கும். ஒன்று மேலே ஒன்று சரியாக இருந்தால். கொஞ்சம் கேப் இருந்துச்சுன்னா இங்கே எவ்வளோ கேப் வந்து விழுதோ, ஒரு 1.5 இன்ச்சு கேப் விழுதுன்னு வச்சுக்கோ. அப்போ பேக் சைடை விட ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்துக்கு 3/4 இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணி வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப் வந்து விழும். அப்போ 2.5 இன்ச்சுன்னா இப்போ ஒரு பக்கத்துக்கு 1.25 இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா பேக்கை விட ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணி கட் பண்ணியிருப்பாங்க. அப்போது இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி தைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேக் சைடு மட்டுமே வச்சு அளவு எடுத்து தைக்கிறீங்கன்னு வச்சிங்களேன். இப்போ ஃப்ரண்ட்டும் அதே அளவுக்கு வச்சு கட் பண்ணி நம்ம தைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்துடும். ரெண்டும் ஈவனாக இருக்கும்போது ரெண்டுத்தையும் ஒரே அளவு வச்சு கட் பண்ணாலும் நீங்கள் எக்ஸ்ட்ரா டாட் பிடிக்கிறதுக்கும் மூணாவது டாட் பிடிக்கிறதுக்கும் சைடில் எக்ஸ்ட்ரா துணி விடலைன்னா ஒன்று மேலே ஒன்று இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து உக்காராது. ஒரு அளவு ப்ளவுஸில் வந்து செக் பண்ணுறது இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இவ்வளோ விஷயங்களும் செக் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் கட் பண்ணி தைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் எடுத்தால் போதுன்னுவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நேர் கட்டிங்காக இருந்தால் ஃப்ரண்ட்டில் மட்டும் எடுத்தால் இருந்தால் போதும், இந்த இடத்துல மட்டும் எடுத்துங்க, ஒரு 3/4 இன்ச்சு கூட்டிங்கன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மெத்தேடு வந்து சொல்லுவாங்க. ஆனால் எல்லாரும் சொல்லக்கூடிய மெத்தேடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒரே பாயிண்டில் தான் வந்து முடியும். அதாவது அவங்க கட்டிங்க்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி பேக்கு ஃப்ரண்ட் வந்து எடுத்துக்குவாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸில் என்னென்னலாம் செக் பண்ணணும் அப்படின்றத நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போ அளவு எங்கே எடுக்கிறது அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு குழப்பம். இப்போ எங்ககிட்ட நாங்கள் தைக்கிற ப்ளவுஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் எந்த கிராஸுமே நாங்கள் வந்து கட் பண்ண மாட்டோம். நம்ம பேக் சைடு வந்து கட் பண்ணும்போது பெரும்பாலும் கிராஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுக்கவே மாட்டோம். மேலே என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நேராக வச்சுக்குவோம். தையல் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸாக நாங்கள் வந்து போடுவோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் மேலே இருந்து கீழே வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேலே என்ன அகலம் வைக்கிறோமோ அதே அகலம் தான் கீழே இருக்கும். இதில் எந்த மாற்றமும் வராது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாட் பிடிக்கிறோம், சைடில் வந்து தையல் கீழே வர வர பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராஸ். அப்போ இந்த தையல் பாருங்க இங்கே இருக்குன்னா இந்த தையல் இங்கே வந்து முடியும். கொஞ்சம் கிராஸாக வரதுனால சைடில் தான் நம்ம துணி வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால அப்படியே விட்றோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு அளவு எடுத்தாங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள் எந்த கேப்புமே கிடையாது. அதாவது இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே நேராக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம வந்து அளவு எடுக்கலாம்.
இந்த இடத்துல அளவு எடுக்கும்போது கரெக்டாக பாருங்கள் 22 இன்ச்சு வருது. இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா 22 இன்ச்சுக்கு நான் வச்சு கட் பண்ணோன்னா கரெக்டாக இதே அளவுக்கு ப்ளவுஸ் வந்து வரும். இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் தைச்சி கொடுத்த ப்ளவுஸ் தான். 22 இன்ச்சு வந்து நான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். 22 இன்ச்சு வச்சு கட் பண்ணாலும் பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒரே அளவுக்கு தான் வச்சு வந்து கட் பண்ணியிருக்கிறேன். பேக் சைடு அளவுக்கு ஃப்ரண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அளவுக்கு வச்சு கட் பண்ணி தைச்சாலும் பேக் சைடை விட ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பக்கத்துக்கு 3/4 இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வரும். அந்த 3/4 இன்ச்சு எப்படி குறையுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம இந்த இடத்துல ஒரு டாட் ஒன்று பிடிக்கிறோம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு வந்து போயிடும். இதில் ஊக்ஸ் பெட்டி சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு வந்து போயிடும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 3/4 இன்ச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஆட்டோமேட்டிக்காகவே குறைஞ்சிரும். ரெண்டு பக்கத்தும் சேர்ந்து 1.5 இன்ச்சு வந்து நமக்கு வந்து குறையும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் இந்த ப்ளவுஸில் இந்த 1.5 இன்ச்சு கேப் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் இருக்கும். பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டுமே ஒன்றா வச்சு கட் பண்ணாலும் 1.5 இன்ச்சு கேப் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே வந்து விழும். இதே ப்ளவுஸை இந்த ரெண்டு ஹூக்ஸும் ஒன்றா வர்ற மாதிரி நம்ம வந்து எனக்கு தச்சு கொடுங்கன்னு ஒருத்தர் கேட்குறான்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஏற்கனவே இருக்கக்கூடியதில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கை விட ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு கம்மியாக இருக்குது. ரெண்டும் ஒன்றா வரணும்னா அந்த 1.5 இன்ச்சை ரெண்டாக பிரிச்சுக்கணும். ரெண்டாக பிரிக்கும் போது 3/4 இன்ச்சு. அப்போ பேக் சைடில் வந்து 3/4 இன்ச்சு அகலத்தில் குறைச்சிட்டு அந்த 3/4 இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் சைடில் எக்ஸ்ட்ரா விட்டிங்கன்னா இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மேலே ஒன்று சரியாக வந்து உக்காரும். இதே அளவுக்கு செஸ்ட் அளவு வந்து வரும். எப்படி தைச்சாலும் ரெண்டும் ஒன்று தான். ஆனால் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற வரைக்கும் ப்ளவுஸ் ஃபிட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு நிறைய டவுட் இருக்கும், இந்த இடத்துல வர எடுத்தால் எப்படி சார் சரியாக வரும். இப்போ சப்போஸ் அதாவது கிராஸ் எடுத்திருந்தால் மட்டும்தான், சைடில் கிராஸ் எடுத்திருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட்டில் வந்து கம்மியாக வரும், இல்லைன்னா வரவே வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சைடில் கிராஸ் எடுக்கிறது ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே யாருமே எடுக்க மாட்டாங்க. நீங்கள் எந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலும் இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல நம்ம கிராஸ் போட்டு இப்படி கட் பண்ணாங்கன்னா கூட ஒரு அரை இன்ச்சு 3/4 இன்ச்சுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யாருமே வந்து கட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் இந்த சென்டரில் எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு 1/4 இன்ச்சு தான் வந்து ரெண்டு பக்கம் கிராஸ் வந்து வருமோ ஒழிய அதை விட கம்மியாக வராது. ரெண்டு பக்கம் 1/4 இன்ச்சுனா கூட உங்களுக்கு அரை இன்ச்சு தான் டோட்டலாகவே குறையும். ஏன்னா நம்ம சைடில் 1.5 இன்ச்சு விடும்போது பார்த்தீங்கன்னா அப்போ கூட நமக்கு 1.25 இன்ச்சு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா துணி வந்து கிடைக்கும். அப்படி இல்லைன்னா பாருங்கள், கீழ் பக்கம் இடுப்பு பகுதி நம்ம மேல் பக்கம் வச்சுங்கிற அளவுக்கு தான் கீழ் பக்கம் வச்சுருக்கிறோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக அளந்து காட்டுறேன், பார்த்தீங்கன்னா தெரியும் 20 இன்ச்சு வருது. அப்போது இங்கே அரை இன்ச்சுக்கு டாட் பிடிச்சிருக்கிறோம், இங்கே அரை இன்ச்சுக்கு டாட் பிடிச்சிக்கிறோம். இது ஒரு இன்ச்சு, இது ஒரு இன்ச்சு, மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 22 இன்ச்சு. இங்கே என்ன வருதோ அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் வருது. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸை வந்து மேல் பக்கம் திருப்பிக்குவாங்க, அயன் பண்ணிக்குவாங்க. ஒரு சிலர் வந்து அயன் பண்ணியும் கரெக்டாக வந்து அளவு எடுப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து கரெக்டாக வந்து வரும். எந்த மெத்தேடுமே வந்து பார்த்தீங்கன்னா தவறான மெத்தேடு கிடையாது. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம அளவெடுக்கும்போது உள்பக்கம் எக்ஸ்ட்ரா துணி எவ்வளோ இருக்குது அப்படின்ற கவலை நமக்கு தேவையே இல்லை. இப்போ மேல் பக்கம் மட்டும் நம்ம வந்து அளவு வந்து எடுத்துக்கலாம்.
பார்த்தீங்கன்னா தெரியும் 19 இன்ச்சு வருது. அப்போ ஒரு பக்கத்துக்கு 1.5 இன்ச்சு நம்ம வந்து விட்றோம். 1.5 இன்ச்சு விடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு 3 இன்ச்சு. அப்பயும் பார்த்தீங்கன்னா அதே 22 இன்ச்சு தான் நமக்கு வந்து வரும். இந்த மாதிரி போட்டு நீங்கள் இப்படி அளவு எடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு வந்து கூட்டணும். கூட்டினீங்கன்னா மட்டும்தான் சைடில் வந்து 1.5 இன்ச்சு நமக்கு வந்து வரும். ஏன்னா இதை டபுளாக மடிக்கும்போது 1.5 இன்ச்சு தான் வரும். அப்போது 19 இன்ச்சுன்னா 22 இன்ச்சு வச்சு கட் பண்ணாதான் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 1.5 இன்ச்சு துணி வந்து விழும். அதை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உள்பக்கம் நான் வந்து அளந்து காட்டினேன். உள்பக்கம் அளந்தாலும் மேல் பக்கம் அளந்தாலும் ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அளவுக்கு தான் வரும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அளவெடுக்க சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டிங் ப்ளவுஸாக இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வராது. நேர் கட்டிங் ப்ளவுஸுக்கு ஓரளவுக்கு வந்து சரியாக வந்து வரும். இப்போ இந்த இடத்துல நீங்கள் அளவு எடுக்கிறதா இருந்தால் பேக்கும் ஃப்ரண்ட்டும் கரெக்டாக இருக்கா, இல்லை அந்த கம்மி சென்டரில் வந்து கேப் வந்து விழுதா அப்படின்லாம் பார்த்து நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கூட்டுற மாதிரி இருக்கும். முன்பக்கம் வந்து நீங்கள் அளவு எடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து நம்ம வந்து நிறைய கூட்டி வந்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே முடிஞ்ச அளவுக்கு பேக் சைடில் வந்து நமக்கு வந்து அளவு வந்து எடுத்துக்கலாம். அப்படி அளவு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டாக வரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கழுத்தினுடைய அகலம் எவ்வளோ கட் பண்ணுறது அப்படின்ற ஒரு டவுட் வந்து எல்லாருக்குமே வந்து இருக்கும். ஏன்னா அளவு ப்ளவுஸாக வரும்போது நம்ம தச்சு கொடுத்த பிறகு அவங்க ப்ளவுஸ் வந்து யூஸ் பண்ணும்போது அந்த கழுத்து வந்து இழுத்து பிடிக்கிறதுனால அந்த கழுத்தினுடைய அகலம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது கட் பண்ணது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வந்து கட் பண்ணியிருப்பாங்க. இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செக்குடுன்றதுனால இதில் காட்டுறேன் பாருங்கள். இந்த ஷோல்ட்ரு இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து கட் பண்ணியிருக்கிறாங்க கழுத்து. இப்போ இந்த பூவே அப்படியே நேராக பார்த்துட்டு வாங்க. நேராக பார்க்கும்போது பாருங்கள், இந்த பூ லைன் தான் வந்து அந்த இடத்துல நமக்கு வந்து வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூ டிசைன் இருக்கிறதுனால நமக்கு வந்து தெரியுது. இதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் நெசவு பார்க்கலாம். அதாவது துணியோட நெசவு வந்து இப்படி இழுத்து பார்த்தீங்கன்னா அந்த நேர் வந்து எங்கே வருதுன்னு பார்த்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா அந்த கழுத்து நேருக்கு கரெக்டாக நம்ம வந்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த பூ டிசைனே பார்த்துட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல நமக்கு வந்து வருது. இப்போ இந்த ரெண்டு மார்க்கையும் அளந்தீங்கன்னா கழுத்தினுடைய அகலம் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு தெரியும். பாருங்கள், 5.75 இன்ச்சு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தினுடைய அகலம் வருது. தச்சு முடித்த பின்னாடி 5.75 இன்ச்சு வருது. பைப்பிங் கொடுக்குற மெத்தடாக இருந்தால் இதே அளவுக்கு கட் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பைப்பிங் வந்து கொடுக்கலாம். இல்லை இதே வந்து மடித்து எம்மிங் பண்ணுறதா இருந்தால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக மடித்து கட் பண்ணும்போது ஒரு 1/4 இன்ச்சு வந்து கம்மி பண்ணி கட் பண்ணும்போது திருப்பி இதே அளவுக்கு நமக்கு வந்து சரியாக வந்து வரும். அதே பார்த்தீங்கன்னா இந்த கை ஆமோல் அளவு வந்து எவ்வளோ கட் பண்ணுறதுன்றது ஒரு சிலருக்கு வந்து டவுட் வரும். ஒன்றும் கிடையாது. பாருங்கள், அந்த மேல் பக்கம் கரெக்டாக பேக்கு ஃப்ரண்ட் ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சுக்கோங்க. கீழ் பக்கம் ஒன்றா வச்சுக்கிட்டு மேலே கரெக்டாக வந்து பிடிச்சிக்கிட்டு மொத்த உயரத்தையும் வந்து அளவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது 13.75 வந்து வருது. இது அப்படியே கொண்டு போய் சைடில் வச்சிங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் 5.5 இன்ச்சு. அதாவது தச்சு முடித்தா நமக்கு வந்து 5.5 இன்ச்சு வருது. அப்போ 5 இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ணாங்கன்னா 5.5 இன்ச்சு நமக்கு வந்து கரெக்டாக வரும். ஏன்னா பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு நமக்கு வந்து வேணும். திருப்பி காட்டுறேன் பாருங்கள்.
ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. அப்போ அந்த ஜாயிண்ட்டுக்கு மேலே அரை இன்ச்சு துணி இருக்குது. அந்த அரை இன்ச்சு துணியை நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்ம வந்து மார்க் பண்ணணும். அப்படி மார்க் பண்ணோம்னா தான் இந்த கை ஆமோல் இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸ் இருக்கக்கூடிய அளவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சரியாக வரும். அதேமாதிரி கழுத்தினுடைய இறக்கம் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா இழுத்து விட்டுக்குங்க. துணியை வந்து இழுத்து விட்டுட்டு இப்படி ரவுண்ட் ஷேப் நல்லா எப்படி வருதோ அந்த அளவுக்கு வச்சுட்டு இப்படி மேலேருந்து நீங்கள் வந்து வச்சு பார்த்தீங்கன்னா இந்த கழுத்தினுடைய இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 6.25 இன்ச்சு வந்து வருது. அப்படி இல்லைன்னா இப்போ இந்த டேப்பை வந்து பாருங்க இப்படி கூட மடிக்கலாம். எல் ஷேப்பில் மடிக்கணும். எல் ஷேப்பில் கரெக்டாக மடிச்சுட்டு கொஞ்சம் நீங்கள் கிராஸாக கீழே இறக்கி வச்சிங்கன்னா கூட அளவு வந்து மாறிடும். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் மடிக்கும்போது எங்கே மடியுதோ அதுதான் நமக்கு அளவு. பார்த்தீங்கன்னா தெரியும் 6.25 இன்ச்சு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறக்கம் வருது. அதே கூட வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த நெசவு வந்து நேர் இழுத்து விட்டுட்டு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அளவு வந்து எடுக்கணும். அப்படி இல்லைன்னா பெரும்பாலும் அயன் பண்ணி எடுக்கிறாங்க. நம்ம அயன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது அளவு ப்ளவுஸ்லலாம். பேக் சைடும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான். இந்த பேக் சைடுடைய கழுத்து இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடுடைய உயரத்தை அளந்துக்குங்க. நம்ம எப்படி வந்து சைடில் வந்து கை ஆமோல் இறக்கத்துக்கு அளந்தோமோ அதே மாதிரி இந்த இறக்கத்தை கொண்டு போய் அப்படியே இங்கே வச்சிங்கன்னா பாருங்கள் 8 இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா கழுத்தினுடைய இறக்கம். இங்கே இருக்கக்கூடிய அளவை அப்படியே போய் இந்த இடத்துல வைக்கும்போது 8 இன்ச்சு கழுத்து இறக்கம் வருது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தச்சு முடிச்ச பின்னாடி நமக்கு வந்து வரக்கூடிய அளவு. இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதுக்கும் கழுத்து வந்து ஃபினிஷிங் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா துணி விட்டு நம்ம வந்து கட் பண்ணணும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கப் டாட் வந்து பிடிக்கிறதும் உள்பக்கம் நம்ம வந்து எவ்வளோ டாட் வந்து பிடிச்சிருக்கிறாங்க, அதனுடைய அகலம் வந்து எவ்வளோ பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம வந்து ஒரு முறை செக் பண்ணிக்கணும். அது செக் பண்ணோம்னா தான் ஃப்ரண்ட்டில் நம்ம வந்து துணி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா விடணுமா வேணாமா அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். இதுக்கு முன்ன வீடியோவில் வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறேன். பார்க்காதவங்க அந்த வீடியோ வந்து பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக பிகினர்ஸ் ஒரு பயனுள்ள வீடியோ வந்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.